கச்சா எண்ணெய் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தாறு டாலர்கள் இருந்தது, தற்பொழுது எழுபத்தி நாலு டாலர்களாக ஒரு பீப்பாயினுடைய விலையானது வர்த்தகமாக நடைபெற்று வருகிறது. சர்வதேச சந்தையில் பார்க்கும் பொழுது ஈரானுடைய கச்சா எண்ணெய் வளம் என்று பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மொத்த உற்பத்தியில் ஒரு ஏழு சதவீதம் என்ற அளவிற்கு, உலக உற்பத்தியில் ஏழு சதவீதம் வந்து ஈரானுடைய பங்களிப்பாக இருக்கிறது. முதலாவதாக பார்க்கும்போது ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேலாக நாம் தற்பொழுது இறக்குமதி செய்து வருகிறோம். ஈரானிலிருந்து பார்க்கும்போது பன்னிரெண்டு சதவீதமாக இருக்கிறது. ஆக நம்முடைய இந்த பன்னிரெண்டு சதவீத இறக்குமதியானது பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்போது இந்தியாவில் இந்த கச்சா எண்ணெய் விலையேற்றத்தை அரசாங்கம் எந்த அளவுக்கு எடுத்து இந்த பெட்ரோல் அல்லது டீசல் மீதான விலையேற்றத்தை அதிகரிக்க செய்யுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்திய ரூபாயினுடைய மதிப்பானது டாலருக்கு நிகராக கிட்டத்தட்ட நேற்றைய வர்த்தகத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ச காசுகள் இறக்கத்தை சந்தித்துள்ளன. Mister and Mrs Finance நேயர்களுக்கு வணக்கம். சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயுடைய விலை வந்து ஒரு குறுகிய காலத்தில் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பாக இருந்த நிலையிலிருந்து தற்பொழுது கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் என்ற அளவிற்கு அதிகரித்து காணப்படுகிறது. இந்த விலை ஏற்றத்திற்கு என்ன காரணம்? கச்சா எண்ணெய் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தாறு டாலர்கள் இருந்தது, தற்பொழுது எழுபத்தி நாலு டாலர்களாக ஒரு பீப்பாயினுடைய விலையானது வர்த்தகமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான ஒரு போர் பதட்டம் முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. இப்போது நம் முன்னே இருக்கிற முக்கியமான கேள்வி, இந்த கச்சா எண்ணெய் விலையானது இப்பொழுது எழுபத்தி நான்கு டாலர்களிருந்து மேலும் அதிகரிக்குமா, அல்லது ஒரு ஒரு கணிப்புகள் பார்க்கும் பொழுது நூறு டாலர்களை தொடும், நூற்றி இருபது டாலர்களை தொடும் என்கின்ற கணிப்புகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கின்றன. இதனால் எந்த எத்தகைய பாதிப்புகள் இந்திய பொருளாதாரத்தை தாக்கக்கூடும் அல்லது உலக பொருளாதாரத்தையும் எந்த அளவுக்கு மாற்ற இருக்கிறது, இதற்கு இதையெல்லாம் பற்றி பார்ப்பதற்கு முன்பாக ஈரானுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது? சர்வதேச சந்தையில் பார்க்கும் பொழுது ஈரானுடைய கச்சா எண்ணெய் வளம் என்று பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மொத்த உற்பத்தியில் ஒரு ஏழு சதவீதம் என்ற அளவிற்கு, உலக உற்பத்தியில் ஏழு சதவீதம் வந்து ஈரானுடைய பங்களிப்பாக இருக்கிறது. இதை தவிர அவங்களுடைய பங்களிப்பு வந்து வேண்டுமானால் ஒற்றை இலக்கத்தில் இருக்கலாம். ஆனால் ஈரானை ஒட்டி உள்ள ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் என்கின்ற வளைகுடா பிராந்தியத்தின் வழியாகத்தான் பெரும்பாலான கப்பல்கள் இந்த ச கச்சா எண்ணெய் ஏற்றி செல்லக்கூடிய வர்த்தகம் நடைபெறக்கூடிய இந்த சரக்கு கப்பல்கள் எல்லாம் அந்த வழியாக செல்கின்றன. இதன் மீதான தாக்குதல்களோ அல்லது இதை தடுத்து நிறுத்தும் பட்சத்தில் ஈரானுடைய எண்ணம் எந்த அளவுக்கு இருக்கிறது, எப்படி இவர்கள் இந்த வளைகுடா போ இந்த வளைகுடா போரில் காணப்படுகின்ற இந்த போக்குவரத்தை எந்த அளவுக்கு இடையூறுகள் வரக்கூடும் என்கின்ற எதிர்பார்ப்புகள் சந்தைகள் அதிகமாக இருக்கின்றன. ஸோ ஈரானுடைய நிலைப்பாடு எத்தகைய நிலைப்பாடு எடுக்க இருக்கிறார்கள்? ஏன்னால் பெரும்பாலான வர்த்தகம் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் என்கின்ற ஒரு வளைகுடா வழியாகத்தான் செல்கின்றன. ஸோ இதில் பாதிப்பு ஏற்கும் ஏற்படும் பொழுது சைனா, இந்தியா உள்ளிட்ட ஆசிய பிராந்தியத்துக்கு வரக்கூடிய கச்சா எண்ணெயுடைய வரத்தானது குறையக்கூடும். ஸோ இதனால் தான் இதனுடைய பிரதிபலிப்பு தான் நம்ம இந்த விலை ஏற்றத்தில் பார்க்கின்றோம். ஆனால் இந்த போரானது எத்த எவ்வளோ காலத்திற்கு நீடிக்கும், இதில் வந்து இந்தியாவினுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தாக்க, இந்தியா வந்து கிட்டத்தட்ட நம்ம பன்னிரெண்டு சதவீதம் என்ற அளவிற்கு ஈரானிலிருந்து நாம் வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கின்றோம். முதலாவதாக பார்க்கும்போது ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேலாக நாம் தற்பொழுது இறக்குமதி செய்து வருகிறோம். ஈரானிலிருந்து பார்க்கும்போது பன்னிரெண்டு சதவீதமாக இருக்கிறது. ஆக நம்முடைய இந்த பன்னிரெண்டு சதவீத இறக்குமதியானது பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஓரளவுக்கு நாம் இதை ஈடுகட்டுவதற்கு வாய்ப்பாக ரஷ்யாவிலிருந்து மேலும் இறக்குமதியை அதிகரிப்பதற்கான முனைப்பாடுகள் எல்லாம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஸோ இப்போது இந்தியாவில் இந்த கச்சா எண்ணெய் விலையேற்றத்தை அரசாங்கம் எந்த அளவுக்கு எடுத்து இந்த பெட்ரோல் அல்லது டீசல் மீதான விலையேற்றத்தை அதிகரிக்க செய்யுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏன்னா ஒரு பக்கம் இந்திய ரூபாயினுடைய மதிப்பானது டாலருக்கு நிகராக கிட்டத்தட்ட நேற்றைய வர்த்தகத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ச காசுகள் இறக்கத்தை சந்தித்துள்ளன. ஸோ ஒரு பக்கம் ருப்பியினுடைய வேல்யூ குறையுது, எண்ணெயினுடைய விலையும் அதிகரிக்கிறது. இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது உடனடியாக அரசாங்கம் இந்த விலையேற்றத்தை அறிவிக்காது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் நம்ம குறையும் பொழுது நம்முடைய அரசாங்கமானது இங்கே குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை. அதே போல இப்பொழுது விலை ஏற்றம் ஆகும்போது அந்த ஏற்கனவே அவர்கள் சேமித்து வைத்த அந்த அந்நிய செலாவணி கையிருப்பிலிருந்து ஓரளவிற்கு இந்த கச்சாயினுடைய விலையேற்றத்தில் அதை ஒரு ஒரு அதற்கு ஒரு மாற்றத்தை அது அதில் காம்பன்சேஷன் செய்வதற்கான ஒரு வழி வழிகோலாக அது வைத்திருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஸோ உடனடியாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகத்தான் இருக்கின்றன. ஸோ இப்படிப்பட்ட நிலையில பார்க்கும் பொழுது ஈரான் மற்றும் இஸ்ரேலான தாக்குதல்கள் ஓரளவுக்கு குறுகிய காலத்தில் தான் நீடிக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் வருகின்ற ஜூன் இருபத்தி ஓராம் தேதி ஒரு எண்ணெய் நாடுகளுடைய ஒரு கூட்டம் இருக்கிறது. ஸோ இந்த கூட்டத்தில் வந்து இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸினுடைய எந்த அளவுக்கு கண்ட்ரோலாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மாநாட்டில் ஈரானை வழிக்கு கொண்டு வருவதற்காக இத்தகைய ஒரு போரானது ஏற்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. ஸோ இதற்குள்ளாக ஒரு உடன்படிக்கை ஏற்படும் என்று நினைக்கின்றேன். ஸோ இதனுடைய ஓட்டத்தை, இந்த கருத்துக்கள் எப்படி இருக்கின்றன, இந்த போர் பதட்டமானது நீடிக்கும் பட்சத்தில் இன்னும் ஒரு பத்து டாலர்கள் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பட் அதற்காக நூறு டாலர்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஸோ வர வரக்கூடிய அடுத்த வாரத்தில் எப்படி வருகின்றன செய்திகள் வருகின்றன, இதை பொறுத்து நம் அந்த நம்முடைய அடுத்த பதிவில் நம்ம வந்து நம்முடைய கச்சா எண்ணெயுடைய விலை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஒரு பக்கம் இந்த கச்சா எண்ணெயுடைய விலை அதிகரித்து காணப்பட்டாலும் அமெரிக்க அதிப அதிபருடைய ட்ரம்ப்பினுடைய எண்ணம் என்ன இருக்கிறது என்றால் கச்சா எண்ணெய் விலையை குறைக்க வேண்டும் என்கின்ற முழு அவருடைய கவனம் முழுவதும் அதில் தான் இருக்கிறது. ஆகவே அவரே வந்து இந்த கச்சா எண்ணெயுடைய விலை அதிகரிப்பது என்பதை பொறுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதாவது ட்ரம்பினுடைய வந்து பதவியேற்ற ஒரு சில காலத்திலேயே மத்திய கிழக்கு நாடுகளில் அவருடைய கோரிக்கை வைத்தது வந்து கச்சா எண்ணெயுடைய விலையை குறைக்க வேண்டும், அதற்கான உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், உற்பத்தி குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று அறிவுறுத்தினார். ஆக இந்த கச்சா எண்ணெயுடைய விலை என்பது மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். இது ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. இது ஒரு செய்திகள், ஒரு போர் பதட்டம் இதன் காரணமாக நடைபெறுகிறது. இது ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துவிடும் என்று நான் நினைக்கின்றேன். இந்திய நிறுவனங்களில் பார்க்கும்போது ரிஃபைனரிஸ் என்று சொல்லக்கூடிய எம்ஆர்பிஎல் ஆகட்டும், சென்னை பெட்ரோலியம் நிறுவனமாகட்டும், ஐஓசி ஆகட்டும், எல்லாமே வந்து நேற்றைய வர்த்தகத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளன. இந்த எண்ணெய் நிறுவன பங்குகளில் சுத்திகரிப்பு ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் தற்பொழுது இப்படி இந்த மாதிரியான ஒரு விலை ஏற்றம் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுடைய வருவாயில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பது சந்தேகமே இல்லை. ஆனால் மார்க்கெட் என்பது மார்க்கெட் அதாவது ஸ்டாக் பிரைஸில் பார்க்கும்பொழுது பத்து சதவீதம் பாதிப்பு வருகிறது என்றால் மார்க்கெட்டில் ஸ்டாக் ப்ரைஸை பார்க்கும்பொழுது இருபத்தைந்து முதல் முப்பது சதவீதம் என்ற அளவுக்கு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடும் சம்டைம்ஸ். ஸோ இதை ஒரு ஒரு நீண்ட கால முதலீடாக பார்க்கும்பொழுது இந்த மாதிரியான ஒரு சரிவுகளை நாம் வந்து ஒரு முதலீட்டு கண்ணோட்டத்தில் அணுகுமையானால் ஒரு பத்து சதவீதம் இறங்கினால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு பங்குகளை வாங்குவது, அடுத்த பத்து சதவீதம் இறங்கினால் அதற்கு மேலாக மேலும் ஒரு பத்து சதவீதம் முதலீடுகளை அதிகரித்து கொண்டு நாம் ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜ் இந்த மாதிரி பண்ணால்தான் நம்மளால் வந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர இது ஒரு நிச்சயமாக இப்படியே இருக்க போவதில்லை. ஏனென்றால் உலக பொருளாதாரம் என்பது கச்சா எண்ணெயுடைய விலை ஏற்கனவே நிறைய எதிர்மறையான செய்திகளின் காரணமாக உலக பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு தேக்கத்தில் காணப்படுகிறது. இதில் ரிவைவலுக்காக தான் நிறைய செய்திகள் தேடுகிறார்களே தவிர எப்படி பொருளாதார வளர்ச்சி மேற்கொண்டு செல்வது என்பதற்கான முனைப்புகள் தான் அதிகரிக்கின்றன தவிர இப்படிப்பட்ட ஒரு விலை ஏற்றம் என்பது நிச்சயமாக உலக நாடுகள் ஏற்றுக்கொள்வதற்கான கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நிச்சயமாக ஒரு நார்மலைஸ் ஆகி திரும்பவும் எழுபது டாலருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே நான் பார்க்கின்றேன்.